குமார், தசரதன், அன்பு, சிவகுமார், சாவித்திரி மகேந்திரன், அருமை நண்பர். அரசாங்கத்தில் இருக்கிற பணத்தை எடுத்து 5000 ரூபாய் கொடுன்னு கேட்டோம் சட்டத்தில். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார் தெரியுமா? 15 நிமிஷம் கேட்டோம். ஒட்டி முகம் வாயை திறக்க போன உடனே வீரப்பன் சிரிப்பு மாதிரி எழுந்து சொன்ன பணம் இல்லை, தமிழ்நாட்டு கஜானாவில டப்பு லேதுன்னு. நான் டப்பு லேதுன்னா சொல்றது தெரியும்னு நினைக்கிறேன், தெரியுமா? பணம் இல்லைன்ட்டு விடல. அப்பயும் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் கேட்டார், இல்ல ரூபாய் கொடுக்கணும்னு போட்டார். அவர் கையெழுத்து போட்டதே முதல்ல 4000 தான். அதுக்கு போனால் எத்தனை திட்டம் இந்த தாய்மார்களுக்காக யோசிச்சு பாருங்க, எத்தனை திட்டம் இன்னைக்கு வந்திருக்கிறது. விடியல் பயணம் ஒரு திட்டம் கொண்டாந்து இருக்கிறார். இப்ப டவுன் வண்டியில தேவராஜ் நீ போனா காசு கொடு, நீ மாவட்ட எம்எல்ஏ விட்டுற மாட்டார். வரி போடுற அதிகாரம் எனக்கு தான் வேணும். எந்த பகுதிக்கு, எந்த மாவட்டத்துக்கு, என்ன தொழிலுக்கு என்ன வரி என்று போற அதிகாரம் எனக்கு தான் தேவை. அவங்க கொடுக்க மாட்டேன் சொன்னார் கலைஞர். அதுக்கு முன்னால் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்க. அவங்களும் சொன்னாங்க, கலைஞர் என்ன சொன்னாரோ அதை போல நானும் சொல்றேன், தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி வரவே கூடாது. வரல. ஆனா அம்மா இறந்த பிற்பாடு இந்த எடப்பாடியும் ஓ பன்னீர்செல்வம், ஏன்னா நான் எதிர்கட்சி உட்கார்ந்து பார்த்தேன், இவன் ரெண்டு பேரும் குத்து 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 பேசிட்டு இருப்பாங்க சட்டத்தில். ஏன் உனக்கு ஒண்ணு டெல்லியில நான் தெரியும், நீ கூட இருக்க குத்து குத்து பேசினே இருப்பாங்க சட்டத்தில். நான் நினைச்சேன் என்னடா பார்த்தா திடீர்னு பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டு ஜிஎஸ்டி தமிழ்நாட்டுல வந்து அதோட விளைவு என்ன? விலைவாசி ஏறி போயிருக்கிறத. வரி போடுகிற அதிகாரம் மாநில அரசாங்கத்துக்கு இருந்தால் எது எதுக்கு என்ன வரி போடலாம் என்று நாம் போடலாம். ஆனால் மாநில அரசாங்கத்திற்கு இருக்கிற அதிகாரை ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் எடுத்துக்கொண்ட காரணத்தினால் இன்னைக்கு எல்லா வரியும் ஏறி போயிருக்கு. கேஸ் மாத்திரமா இவர்கள் கையெழுத்து போட்டதால் இன்னைக்கு விலைவாசி ஏறி போயிருக்கிறது. என்ன உங்களுக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை? நான் கேட்கிறேன், நான் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறேன், விவசாயிக்கு இந்த சட்டம் வந்தா விரோதமான சட்டம், இந்த சட்டம் வந்தா கொள்ளையடித்து விடுவார்கள் முதலாளிகள், இந்த சட்டம் கூடாது என்று சொன்னது திமுக.
அல்ல, ஒரே ஒரு சொல்றேன், பொருள் உற்பத்தி பண்றோம். நீங்க எம்பி விட்டு நாடாளுமன்றத்துல நீங்க ஓட்டு போட்டு இந்த சட்டத்தை நீங்க நிறைவேற்றுறீங்க. ஆக விவசாயிகளுக்கு எதிர்ப்பான சட்டத்திற்கு ஓட்டு போட்டு எடப்பாடி பழனிசாமி, மோடிக்கு உறுதுணையா இருந்த பழனிசாமி, ஜிஎஸ்டி வரி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த பழனிசாமி இன்னைக்கு எந்த முகத்திற்கு ஓட்டு கேட்கறீங்க? விலைவாசி ஏறினதுக்கு காரணம் நீங்க தானே. விவசாயி 750 பேர் செத்துட்டாங்க, அதுக்கு யார் காரணம்? நீங்க தானே. நீட்டு தேர்வுங்கிற பேர்ல 27 பேர் அன்பு சகோதரர்கள் இன்னைக்கு எந்த முகத்தில் கேட்டுக்கொண்டு ஓட்டு கேட்க வர்றீங்க? ஆக சட்டம் இயற்றுகிற பொழுதெல்லாம் எடப்பாடி பழனிசாமியும் மோடியும் ரெண்டு பேரும் நட்பாக இருந்துவிட்டு, ஒன்றாக இருந்துவிட்டு, தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்துவிட்டு இன்னைக்கு என்னப்பா உங்களுக்குள்ள சண்டை? நம்ப சொல்றீங்களா? தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதுதான் சொல்றார், ரெண்டு பேருக்கும் கள்ள உறவு இருக்குது, இவங்க ரெண்டு பேருக்கும் கள்ள உறவு இருக்குது. எலெக்ஷன் பண்ணால் தெரியுன்ற நான் இப்ப சொல்றேன். இந்த தொகுதி எந்த தொகுதி? இது ஆம்பூர் தொகுதி. ஆம்பூர் தொகுதி நாங்க ஆளுங்கட்சி. இப்ப நீங்க சொல்றீங்க எல்லா வாக்குறுதியும் எங்களால் செய்ய முடியும். இது முடியுமா முடியாது? இப்ப சொன்னதெல்லாம் செஞ்சிருக்கோமா இல்லையா? 3 வருஷத்துல என்ன செய்ய போறோம்? இந்த ஆம்பூருக்கு வேண்டிய அத்தனையும் செய்ய போறோம். சட்டம் நாடாளுமன்றத்தில் வந்த பொழுது அதை தோற்கடிக்க வேண்டும் என்று சொன்னது திராவிட முன்னேற்ற கழகம். நாட்டுக்கு சிஏ சட்டம் தேவையில்லை என்று சொன்னது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் சிஏ சட்டம் வேண்டும் என்று சொன்னது எடப்பாடி பழனிசாமி. அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 11 பேர் அன்புமணி உட்பட இந்த சட்டம் தேவை என்று ஓட்டு போட்டவர்கள் அவர்கள். இஸ்லாமிய பெருமக்கள், இந்த நாட்டில் பிறந்தவர்கள், என்னுடைய மாமன் மச்சான் அண்ணா உறவு, எங்களோடு இறந்து கலந்திருப்பவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த சட்டம் தேவையில்லை என்று சொன்னது திராவிட முன்னேற்ற கழகம். அதனால அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இஸ்லாமிய பெருமக்கள் இன்றைக்கு பெரிதும் உதவியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட இந்த பகுதியில் தான் நம்முடைய தோல் தொழிற்சாலை இன்றைக்கு இந்த பகுதியில அருமையாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக ஒரு பழமொழி உண்டு, தோல் கொடுப்பான் தோழன். முதலமைச்சர் அவர்கள் தோல் இந்த பகுதியில உற்பத்தியாக இருக்கிற காரணத்தினால் இந்த தோல் தொழிலை பெருக்குவதற்காக தன் தோலையும் கொடுக்க தயாராக இருப்பவர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர். எனவே இந்த பகுதியில் இருக்கிற டேனரிசி என்கிற தோல் தொழிற்சாலைகள் இன்னும் விரிவுபட வேண்டும். அன்பு சகோதரிகள் எல்லாம் அதில் பணியாற்றுகிறார்கள். ஏன்னா அவர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டு முதலமைச்சர், ஏன்னா இந்தியாவிலேயே இன்றைக்கு தமிழ்நாட்டில் 26% வெளிநாட்டினுடைய பணத்தை ஈர்க்கிற ஒரு மண்ணாக ஆம்பூர் வாணியம்பாடி பகுதி இருக்கிற காரணத்தினால் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு அயல்நாட்டிலே டாலர்கள் எல்லாம் இந்தியா வருவதற்கு காரணமாக இருக்கிற நகர் இந்த ஆம்பூர் வாணியம்பாடி என்கிற காரணத்தினால் தான் இந்த தோல் தொழிலுக்கு தோல் கொடுப்பவராக தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கிற காரணத்தினால் தான் அவருடைய சின்னம் தான் உதயசூரியன், அவருடைய சின்னம் தான் உதயசூரியன். எனவே அந்த உதயசூரியனிலே தம்பி கதிரானந்த் நின்றிருக்கிறார். நான் ஒன்றே ஒன்று இந்த நிர்வாகிகளை கேட்டுக்கொள்ள விரும்புவது, நம்முடைய அருமை சகோதரர் போர் பேசிக் கொண்டிருக்கிற என் விடுதலை சிறுத்தை சேர்ந்த என் உடம்புறப்பை கேட்டுக் கொள்வதெல்லாம் உங்க அத்தனை பேரும் கேட்கிறேன். போன முறை இந்த வித்தியாசத்தை விட இந்த முறை ஆம்பூர் 2 மடங்கு வித்தியாசத்தை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். நான் இப்பொழுது கேட்கிறேன், உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு. அந்த இஸ்லாமிய சகோதரர்கள் கோஷா போட்டுக்கிறது வாயே திறக்க மாட்டாங்க. சொல்லுங்க, உங்கள் ஓட்டு, கையை தூக்கி சொல்லுங்க, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு.